கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பாட்டு வர பொன்னகரமாக ஏதோ ஒரு படம், பெற்றவர்கள் பெற்ற கடன் பிள்ளைகளை சாருமடி. அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம் பாவம்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் எந்த காலத்தில் எது சொன்னாங்கன்னு தெரில. அதெல்லாம் ஒத்துக்க முடியாது என்னால். என்ன சொல்கிறது, எனக்கு அடிபட்டால் நான் தான் என்ன பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். எனக்கு தலைவலினா நான் தான் தைலம் செய்யணும். எனக்காக நீ அழலாம், இயற்கையில் நடக்கும், எனக்காக உணவு உண்ண. அவர் கேள்வி என்ன கேட்குறாருன்னா, அப்பா வந்து மோசக்காரராகிறாரு, கடன் வாங்குறாரு, பிரச்சனைக்குரியவராகிறாரு. அப்பா விட்டு நான் விலகியும் இருக்கிறேன் 10 வருஷமாக. அப்போ கூட அந்த அப்பாவுக்கு வந்து கொடுத்தவங்களாம் என்ன பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு. நான் என்ன பண்ண முடியும்? இல்லை, பிரச்சனை பண்ணாத மாதிரி நம்ம நிமிர்ந்து நிற்கணும். என்ன பண்ணணும்? யாரோ வந்து உன்னை வந்து கேட்க முடியாத அளவுக்கு இருக்கணும். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அண்ணனோ தங்கச்சியோ இல்லை மாமாவோ மச்சாவோ சொந்தக்காரங்கள் யாரோ ஒருத்தர் கேடியோ ரவுடியோ முள்ள மாதிரியோ மூச்சை வைக்க குடும்பத்துக்கு ஒருத்தன் வந்துருப்பான், யாருக்கும் தெரியாது. எல்லா குடும்பத்துலையும் இது இருக்கும், எல்லாம் சொல்ல முடியாது இல்லைன்னெலாம். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கலாம், எதிர் வீட்டுக்காரனாக இருக்கலாம், இல்லை அந்த ஊர்க்காரனாக கூட இருக்கலாம். ஊர் பேர் சொன்னோன்னா அந்த ரவுடி பேர் நாம் வந்து அந்த ஊர்க்காரனா நீ அப்படின்னுவாங்க. ஊரில் இருக்கிறவங்களாம் ரவுடி ஆகிடுவானா என்ன? ஆக மாட்டான். அவங்க சொந்தக்காரன் தானே நீ, அவங்க அப்பா தானே நீ, அவங்க புள்ள தானே நீ, அந்த குடிகாரனோட பையன் தானே நீ. அது அடையாளங்கள். நீங்கள் அதை அடையாளமாக வச்சுக்கலாமே தவிர அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு யார் தான் தைரியமாக சொல்லணும்? நான் தான் சொல்லணும். நான் வேற, எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அண்ணன் தம்பி, எங்கள் ஊர்க்காரன் எல்லாம் வேறு தான். நான் இந்த சமூகத்தோடு பிறந்து வாழ்ந்ததுனால அடையாளப்படுத்தப்படுறேன், அவ்வளோதானே தவிர இந்த தெருவில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, இந்த ஊரில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, இவங்க சொந்தக்காரன்றாங்களே தவிர எனக்கு அதுக்கு என்ன இல்லை, சம்மந்தமே இல்லை. சம்மந்தம் இருந்தால் மொத்தமாக இல்லை செத்துடணும். பிரச்சனை வந்தால் டக்குன்னு எல்லாம் தானே செத்துடணும். கொரோனாவே வீட்டு வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தானே வந்து குடும்ப குடும்பமாக வந்தது, கொத்து கொத்தாவா செத்தாங்க இல்லையே. அதனால் நம்ம சொல்லணும். கொரோனா கூட உதாரணம் காமிச்சு சொல்லலாம். ஒட்டு மொத்தமாக வைரஸ் ஊரெல்லாம் சுற்றினா கூட எல்லோரும் என்ன பண்ணல, ஒன்றா தாக்கலை, தனியாக தனியாக தான். சில பேருக்கு தலைவலி, வயிற்று வலி, நாக்கு செத்து போச்சு, மூக்கு செத்து போச்சு. சில பேர் காணாமல் போயிட்டாங்க, செத்தும் போயிட்டாங்க. இப்போ அரைக்குறையமாக செத்தவங்களே வெளியே தந்து வச்சுட்டுலாங்கிறாங்க. பார்த்தீங்களா, கொரோனா காலத்தில் சாவே இல்லை, அந்த ஆள் வெளியே தந்து வச்சுட்டான் அண்ணன் அணங்காரன். இந்த மாதிரிலாம் கொடுமையெல்லாம் நடக்குது இந்த காலகட்டத்தில். நான் உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் தைரியமாக இருங்க. என்ன பண்ணுங்க, பேசுங்க. என்னன்னா இந்த நீதிமன்றம், கோர்ட்டு, இதெல்லாம் போலீஸு இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, புருஷன் எதனா பிரச்சனை போனால் பொண்டாட்டி வந்து புருஷன் போகிறது, அண்ணன் என்ன பிரச்சனை வந்தால் பிள்ளைய பிடிச்சது, பிள்ளைங்க என்னன்னா இது அசிங்கப்படுத்தினா குத்துருவீங்கன்றதுக்காக நானாக சொல்கிறேன். அசிங்கம்லாம் பார்க்காதீங்க. இப்போதான் ஒரு நல்ல வார்த்தை இதை வச்சுங்கோ, மானமாவது மயிராவதுன்ட்டு இருங்க.
ஆமாம், மயிர் போனால் மான் சாவாது, மானம் போனால் மனுஷன் சாகக்கூடாது, அவ்வளோதான். மயிர் போனால் மான் சாவாது. அவர் நல்லா சொல்லிடுறாரு, இவனுக்கு தான் அர்த்தம் தப்பு தப்பாக சொல்லிட்டானுங்க. எங்கன்னா மயிர் வந்தால் மான் சாக மாடா, மாங்காய் மாடையா, மானம் போயிடுச்சுன்னு சாவரியே, மானம் இன்னும் என்ன இருக்குது? கடவுள் இல்லை அதை குத்து வச்சுக்கிறான். ஜெட்டியை ஊற்றுனா மானம் போயிடுச்சா என்ன? என்ன சொல்கிறது? கங்கையில் குளிச்சு பாரு தெரியும், எல்லாம் ஊற்றுன்னு போயிடும். கையில் ஒரு கையில் பிடிச்சின்னு தான் குளிக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்குமா இருக்கணும் அது ஜெட்டி. நீங்கள் குளிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. கிருஷ்ண பரமாத்மாவுக்கே காணாமல் போயிடுச்சு. அப்படித்தானே மாதிரி அதெல்லாம் அப்படிலாம் அப்பா புள்ள அதெல்லாம் இல்லை. நான் நான் தான், நீ நீ தான். ஒரு இது புரியுதுங்களா? இன்னும் மோசமாக போய் உங்கள் சீடன்றாங்க, அவங்க எப்படிங்கிறாங்க, நாங்கன்னா நானாக பண்ணுறது இப்படிலாம் சொல்லுவாங்க. நீ அவன் அவன் சீடன் தானே, நீ எப்படி தான் பேசுவ, அப்படித்தான் பேசுவேன்லாம் சொல்லுவாங்க. இல்லை அப்பா புள்ள அண்ணன் தம்பி மாமா மச்சான் ஊர்க்காரன் எல்லாம் வாணாம், விட்டுருங்க. தனி நபர் தான், ஒரு ஒருத்தரும் யார் தான் இண்டிவிஜுவல் தான் கவனமாக இருக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.